அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கு ஏற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து வேதிப்ப.
இழுத்து இங்க லாக் பண்ணிடு, நமக்கு வந்து லாக் ஆயிரும். அப்ப இந்த மோதிர விரலால் இந்த மூக்கை அடைச்சிடுறோம். அடைச்சிட்டு இழுத்த மூச்சை வந்து இந்த வலது மூச்சால நம்ம விடுறோம். விட்டுட்டோங்களா? விட்டுட்டு திரும்ப இதே மூக்கு வழியா தான் நம்ம இழுக்கணும். இழுத்துட்டு இது க்ளோஸ் பண்ணிடுறோம். கட்டை விரலை வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணிட்டு திரும்ப இழுத்த மூச்சை இதுல விடுறோம். இழுக்கிறோம், விடுறோம், இழுக்கிறோம், விடுறோம், இழுக்கிறோம், விடுறோம், இழுக்கிறோம், இந்த பக்கம் விடுறோம். திரும்ப விட்ட மூச்சுல மூக்குல இருந்தே நம்ம இழுக்கிறோம், இழுத்து இந்த பக்கம் விடுறோம். இப்படி மாத்தி மாத்தி விட்டா தான் அது வந்து ஒரு சுற்று. நம்ம வந்து இந்த நாடி சுத்தி பிராணாயாமம் அப்படிங்கிறது 10 முறை செய்யணும். ஒரு முறை எப்படின்னா நம்ம இப்படி இழுத்து இப்படி விட்டுட்டோம்னா அது ஒரு முறை இல்லை.
ரெண்டு பக்கமும் விட்டால் தான்
விட்டு விட்ட மூக்குலயே திரும்ப இழுக்கிறோம், திரும்ப இந்த மூக்கின் வழியாகவே நம்ம வந்து மூச்சு காற்றை விட்டுட்டோம் அப்படின்னா தான் ஒரு சுற்று.
ஒரு சுற்று.
இத மாதிரி 10 முறை நம்ம செய்யணுங்க.
அப்படின்னா
10 முறை செய்யும் போது இடது நாசியின் வழியாகவே நம்ம மூச்சு காற்று வெளியில வந்துடும். அது 10வது முறையா ஆயிப்போயிடும். நம்ம வலது மூக்கின் வழியாக நம்ம வந்து மூச்சு காற்றை வெளியில விடக்கூடாதுங்க. 10 முறை செய்யணும். நீங்க வந்து இப்ப செய்யுங்க, கண்ணை முழிச்சிட்டே செய்யுங்க. ஆனா இதை நீங்க செய்யும் போது கண்ணை மூடிட்டு நீங்க செய்யும்போது தியானத்துக்கு முன்னாடி செய்யக்கூடிய இந்த பயிற்சி உங்களுக்கு தியானத்துக்கு அருமையா செட் ஆகுங்க இது. ஏன்னா நல்லா ஆகினையில போய் அந்த மூச்சு காற்று நமக்கு டச் ஆகும்போது ஆகினைக்கு உண்டான அந்த பயிற்சிகள் நமக்கு தியானத்தை வந்து அழகா கொடுக்கும், நம்மளுடைய மனசை வந்து அமைதிப்படுத்தி கொடுக்கும். இது வந்து நாடி சுத்தி பிராணாயாமம், சரிங்களா? அதனால நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இடது கை சின்முத்திரையில வச்சீங்கன்னா முழங்கை மேல முழங்கை மடிக்க கூடாது, நல்லா நீட்டி வச்சுக்கணுங்க. நல்லா நீட்டி நம்மளுடைய முதுகு தண்டு வந்து நேரா இருக்கணும்.
இப்படி நல்லா நீட்டி
கூன் போட்டு எப்பவுமே உட்காரும் போது மூச்சு காற்று லாக்காய் லாக்காய் தான் நமக்கு வெளியில வரும். அதனால நம்ம முதுகு தண்டு நேரா வச்சுக்கணும். இப்ப என்ன பண்றீங்கன்னா நாசிகா முத்திரையில இருக்கிற அந்த விரல்களை எடுத்து வலது மூக்கு இருக்குது பாத்தீங்களா, கட்டை விரல வலது மூக்கு.
இப்போ காலை கரெக்டாக ஒரு அரை அடி கேப்பில் வச்சுக்கோங்க. இப்போ கைகளை வந்து ரெண்டு கையும் கீழே தொங்க விட்டுருக்காங்க தொடையோட ஒட்டின மாதிரி. அப்படியே ஹேண்ட்ஸ் அப், கையை அப்படியே மேலே கொண்டு போகிறாங்க பாருங்க. அப்படியே கை வந்து காதை ஒட்டி இருக்கணுங்க. உள்ளங்கை ரெண்டும் சேர்ந்து இருக்கணும், தலை நேராக இருக்கணும். நல்லா காதை ஒட்டுன மாதிரி தான் கை இருக்கணும். 4 மூச்சு நேரம் இது மாதிரி விடணுங்க. 4 மூச்சு நேரம் நல்லா ஆழ்ந்த மூச்சு இழுத்துட்டு விட்டுட்டு மறுபடியும் 1 2 3 4 டவுன். அப்படியே பக்கவாட்டில் தான் கொண்டுட்டு போகிறாங்க, பக்கவாட்டில் தான் கீழே கொண்டு வராங்க. இங்கே கீழே வரும்போது 2 மூச்சு நேரம் ஆழ்ந்த மூச்சு. 1 2. இது மாதிரி 3 முறை செய்யணுங்க. இந்த கைப்பயிற்சி வந்து கை மேலே தூக்கி இறக்கிறது 3 முறை செய்யணும். அவங்க ஒரு முறை மட்டும் செய்து காமிச்சிருக்காங்க. இப்போ வந்து கால்கள் கடையில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம். இப்போ வந்து அடுத்தது வந்துங்க, இது வந்து 3 முறை செய்யணும். சரிங்களா? இதே மாதிரி 3 முறை செய்யணும். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கைகளை வந்து பக்கவாட்டில் விரிச்சுக்கிறாங்க. நல்லா எதிர் சைடு பார்க்குற மாதிரி கையை விரிச்சுக்கிறாங்க. இன்
இது வந்து எப்படின்னா, இதோட பயிற்சியோட முறைகள் எப்படின்னா, நம்ம கைகள் நீட்டுனதையும் நல்லா மூச்சை இழுத்துக்கிறோமுங்க. நல்லா மூச்சு இழுத்துக்கிட்டோங்களா, இன் அப்படின்னு சொல்லும்போது மூச்சை விட்டுக்கிட்டே இன் பண்றோம், மூச்சை இழுத்துக்கிட்டே அவுட் கொடுக்குறோம். சொல்லுங்கம்மா. இப்போ
இன் ரெண்டு பாருங்க, உள்ளங்கை ரெண்டும் சேர்ந்துருக்கு, கை நேராக இருக்கு, முழங்கை மடங்காமல் இருக்கு. Out in out in out. இது மாதிரி 5 முறை செய்யணுங்க. அது வந்து 3 முறை செய்யணும், இது வந்து 5 முறை செய்யணும். இது வந்து நம்ம நல்லா மூச்சு இழுத்துக்கிட்டு தான் வெளியில் வருவோம். சாதாரணமாக அப்படி தான் நடக்கும். மூச்சு இழுத்துக்கிட்டே வருவோம், மறுபடியும் சேர்த்தும் போது மூச்சு சேர்ந்துடும். அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கைகள் வந்து தொடையோட ஒட்டினா வச்சுருக்காங்க. அப்படியே கை குவிச்சுக்கிறாங்க. கை 5 விரலும் சேர்ந்த மாதிரி குவிச்சுக்கிறாங்க.
இதுக்கு பேர் சமான முத்திரை.
குவிச்சு வச்சுக்கிறாங்க. கீழே இருந்து அப்படியே பின்பக்கமாக கொண்டு போவாங்க பாருங்க. கை காதை ஒட்டி வரணும், கை மடங்கக்கூடாது. 5 முறை செய்யணும். இது 3 போதுமா. அதே மாதிரி இந்த கை தொடையோட ஒட்டி வச்சுக்கிறாங்க, அந்த கையை எடுத்துக்கிறாங்க. குவிச்சு தான் வச்சுருக்காங்க. தொடையோட ஒன்றா ஒட்டி வச்சுட்டு பின்னாடி போய் முன்னாடி வராங்க. 1 முன்னாடி வந்து பின்னாடி போகிறாங்க. 2 3 போதுமா. இப்போ முதல்ல பின்னாடி செய்துட்டுங்களா, மறுபடியும் முன்னாடி கொண்டு வருவாங்க. அதே மாதிரியே தான் வலது கை வந்து ஃபஸ்ட்டு 1, கை வந்து காதை ஒட்டி வரணுங்க செய்யும்போது. 2 3. இப்போ வந்து வலது கை வந்து தொடையோட ஒட்டு மாதிரி வச்சுக்கிறாங்க. இடது கை வந்து குவிச்சுக்கிறாங்க. அதே மாதிரி பின்னாடி போய் முன்னாடி வராங்க. 1 2 3. இது மாதிரி 5 முறை செய்யணுங்க. முதல்ல செய்தது 3 முறை, இது மாதிரி 5 முறை செய்யணும். இப்போ வந்து 2 கையும் குவிச்சுக்கிறாங்க. 2 கையும் குவிச்சுட்டு முன்னாடி வந்துட்டு பின்னாடி கொண்டு போவாங்க. கை பாருங்க, அந்த கை ரெண்டும் சேர்ந்த மாதிரி செய்யுமா. 1 2 3. அதாவதுங்க இந்த கை ரெண்டு எந்த இடைவெளியில் இருக்குதோ அதே இடைவெளியில தான் இருக்கணும். மேலே போய் கீழே வரும்போதும் முன்னாடி வரும்போதும். இப்போ வந்து ரிவர்ஸில் வருவாங்க. அப்படியே 1 கை சேர்ந்த மாதிரி வருவாங்க. 2 3 ரைட். அந்த இடைவெளி அப்படியே இருக்கணுங்க. எப்படி இப்போ கொண்டு இப்படி சேரும் சேர்ந்துரும், அப்படி சேராமல் இப்படியே தான் கொண்டு போகணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா பேக் சைடு செஞ்சேன்னு இப்போ வலதுகால் ஒரு ஸ்டெப்பு முன்னாடி வச்சுக்கிறாங்க. முன்னாடி ஒரு கை, பின்னாடி ஒரு கை. ஆனால் குவிச்சியாக தான் வச்சுருக்காங்க பாருங்கள். பின்னாடி குவிச்சு தான் வச்சுருக்காங்க, முன்னாடி குவிச்சு தான் வச்சுருக்காங்க. Back side 1, முதல்ல பின்னாடி போய் முன்னாடி, முன்னாடி வந்து பின்னாடி போகிறாங்க பாருங்க. 3 ரிவர்ஸ் 1 2 3. இதே மாதிரி 5 முறை செய்யணுங்க. இப்போ 3 முறை உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்காங்க. சரிங்களா? இப்போ கால்களுக்கு இடையில ஒரு 1.5 அடி கேப் வச்சுருக்காங்க. கையை வந்து முன்னாடி வச்சுக்கிறாங்க. இது வந்து அதாவது உடற்பயிற்சியில் 3 முறை தான் கண்ணை திறந்து செய்கிற பயிற்சி. மற்றதெல்லாம் கண்ணை மூடி தான் செய்யணும். இது கண்ணை திறந்து செய்கிற பயிற்சி. இப்போ பாருங்கள், கால் இடைவெளி வச்சுருக்காங்களா? கை வந்து நேராக மடங்காமல் தொங்காமல் இப்படி வச்சு ஸ்ட்ரைட்டாக வச்சுருக்காங்க. ரைட். வலது பக்கம் திரும்பும்போது பாருங்கள், இடது காலினுடைய கட்டை விரலில் ஊனி நிற்கிறாங்க. கவனிச்சுக்கோங்க, இடது கால் கட்டை விரலில் ஊனி நின்றுக்கிறாங்க. லெஃப்ட். இப்போ வந்து அந்த பக்கம் திரும்பும்போது இந்த கட்டை விரலில் ஊனி நின்றுக்கிறாங்க. ரைட், லெஃப்ட். இது மாதிரி 5 முறை செய்யணுங்க. இப்போ கால்களுக்கு இடையில ஒரு சும்மா பதுக்குன்னு போட்ட மாதிரி இப்படி கால் சேர்த்து வச்சுருக்காங்க. சேர் இல்லை, ஆனால் சேரில் உட்கார மாதிரி உட்காருவாங்க பாருங்க. உட்காந்துட்டு அந்த கை உள்ளங்கை வந்து அந்த முட்டிங்கால் மேலே வச்சுருக்காங்க. வளைச்சு விடுவாங்க. 1 2 3 anti clockwise. 1 2 3. மீண்டும் கிளாக் வைஸ். 1 2 3. இது 3 முறை தாங்க. இது வந்து கைக்கு உண்டான பயிற்சி. சரிங்களா? கைக்கு செய்ய வேண்டிய முதல் பயிற்சி. இது காலில் முடிக்கிறாங்களா? அடுத்தாப்புல வந்து காலுக்கு செய்யணும். கையில் முடிச்சுட்டு காலுக்கு செய்யணும். இது கை பயிற்சி. கால்களுக்கு இடையில ஒரு 1.5 அடி கேப் விட்டுருக்காங்க. கையை வந்து இடுப்போட இன்னைக்கு செய்ய வேண்டாங்க, நாளைக்கு செஞ்சுக்கலாம். கையை வந்து இடுப்போட ஒட்டின மாதிரி ஊனி இருக்காங்க. ஏன்னா செய்தோம்னா கரெக்ஷன் பண்ணி லேட் ஆகிடும். கை இடுப்போடனா ஒட்டி இருக்காங்க. கால் வந்து 1.5 அடி கேப் விட்டுருக்காங்க. இப்போ பாருங்க, ரெண்டு காலும் இன் சொன்னால் ரெண்டு காலையும் உள்ளே கொண்டு வருவாங்க. இன். இப்போ உட்காரும்போது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ உட்காரும்போது பார்த்தீங்கன்னா இந்த சுண்டு விரல் கீழே நிலத்துல படணும், அந்த மாதிரி உட்காருங்க. சரிங்களா? இப்போ வந்து இன் சொல்லும் போது காலை உள்ளே கொண்டு வருவாங்க பாருங்க.
அப்படி.
இப்போ பார்த்துங்க, கால் உள்ளே கொண்டு வர்றாங்க. இன். அது பாருங்க, கட்டு விரல் நிலத்துல ஊனுது, முட்டிக்கால் தூக்கக்கூடாது.
3 2
முட்டிக்கால் அது கொஞ்சம் சிரமம் தாங்க. இப்போ பாருங்க, முட்டிக்கால் தூக்காம கட்டை விரல் ரெண்டும் உள்ள வருது.
என்ன கால் அடிபட்டுச்சு.
இன் போதுமா? இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் கிட்ட வச்சுக்கிறாங்க ரெண்டு காலையும். பாருங்க, ரெண்டு காலும் ஒரே பக்கம் திருப்பாங்க. கார் வைப்பர் மாதிரி ஒரே பக்கம் திருப்பாங்க. ரைட், லெஃப்ட், ரைட், லெஃப்ட்.
எல்லாருமே செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ பாருங்க, இது வந்து இப்படி போகும்போது அந்த கட்டை விரல் நிலத்துல படியணும். இப்படி வரும்போது சுண்டு விரல் நிலத்துல படியணும்.
சுண்டு விரல்
அந்த அளவுக்கு வரணும். சரிங்களா? இப்போ ரெண்டு காலும் செஞ்சாச்சா? அதாவது முதல்ல வந்து இன் அவுட் பண்றாங்க. இப்போ ரெண்டு கையும் காலையும் ஒரு பக்கம் பண்றாங்க.
மறுபடியும் ஒன் ஒன் பை ஒன்.
இப்போ வந்து காலை சுழட்டுவாங்க பாருங்க. அதே அளவு கேப் இருக்குங்க. கால் விரல் வந்து நிலத்துல போய் படிஞ்சு வரணும். 1 வளைச்சு விடலாம். 1 பாருங்க, கட்டை விரல் கீழே போகணும், மறுபடியும் சுண்டு விரல் கீழே வரணும். 2 3 anti clockwise. 1 2 3. இது மாதிரி 3 முறை செய்யணுங்க. போதுமா போதுமா? சரி, இது வந்துங்க முதல் பயிற்சி. அடுத்தது வந்து ஒவ்வொன்றுலையும் 7 நிலை வருங்க. இதில் வந்து முதல் பயிற்சி ஆச்சுங்களா. இப்போ வந்து கால் எடுத்து வலது கால் எடுத்து இடது கால் தொட மேலே வச்சுக்கிறாங்க. கவனிச்சுக்குங்க. இது கொஞ்சம் கவனிச்சு பார்த்தீங்கன்னா தான் கண்ணு திருப்பி
இடது கால் மேல வச்சுப்பாங்க.
ஏய், இங்க ஒரு பிள்ளையா?
அங்க
கால் வலது கால் எடுத்து இது பார்த்தீங்கன்னா தான் செய்ய முடியும், பார்க்கலன்னா செய்ய முடியாதுங்க. இப்படி வச்சுருக்காங்க. ரெண்டு, அதாவதுங்க கட்டு விரல் மேலே இருக்குது, 8 விரல் கீழே இருக்குது. 8 விரல் கீழே இருக்குது, கட்டை விரல் மேலே இருக்குது. இப்போ பாருங்க, அந்த கட்டை விரல் அழுத்தம் கொடுப்பாங்க பாருங்க. அந்த சதப்பகுதியில் மட்டும் அழுத்தம் கொடுப்பாங்க பாருங்க. ஒரு மேலேருந்து கீழே வரையிலும் அதுவும் செய்திடலாம். கீழே கழுத்து பகுதியிலும் செய்யுங்க, அப்பதான் சொல்லுவாங்க. அதாவது கீழே வரல செய்திடுறாங்க. இது வந்து கட்டை விரலுங்கிறதுனால 2 கட்டை விரல் வைக்கிறோம். அடுத்த 2 விரலுக்கு பாருங்க, ஒவ்வொரு விரல் வைப்பாங்க. மேலேருந்து கீழே வரையிலும் அந்த குழி வரையிலும் செய்வாங்க. அதே மாதிரி 2-3 முறை செய்யலாங்க.
மசாஜ் பண்ணுற மாதிரி.
மசாஜ் பண்றது ப்ரெஷர் தானேங்க அது.
அழுத்து, அதாவது இந்த சதப்பகுதியில தான் அழுத்தணும், நகத்துல எல்லாம் வச்சு அழுத்தாதீங்க. அடுத்த 2 விரலுக்கு, அடுத்த 2 விரலுக்கு ஒவ்வொரு விரல் வச்சு அழுத்துறாங்க பார்த்தீங்களா? சரி, இப்போ வந்து இந்த மேடான பகுதி இருக்கு இல்லைங்களா, இங்க இருந்து அழுத்துறாங்க. இது கழுத்து பகுதி ஏதோ ஒன்று சொல்லிட்டாங்க. இங்க வந்து மேடான பகுதி இருக்கு இல்லைங்களா, அங்கேருந்து இப்படி மேல இருந்து கீழே வரையிலும் கட்டை விரல்ல இருந்து சுண்டு விரல் வரல வர்றாங்க. சுண்டு விரல் வர்றாங்க, மறுபடியும் கட்டை விரல் வரல வர்றாங்க, மறுபடியும் கட்டை விரல்ல இருந்து சுண்டு விரல் வரல போறாங்க. அதாவதுங்க இப்படி நம்ம வீடு வலிச்சா சொட்டை இல்லாம வலிப்போம் இல்லைங்களா, அது மாதிரி இங்க இருந்து அங்க போகணும், அங்க இருந்து இங்க வரணும். கொஞ்சம் கூட இடைவெளி விடாம செய்யணுங்க. அப்புறம் இது பாத்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல கொஞ்சம் மிருதுவா தான் இருக்கும் நமக்கு, அது வயிற்று பகுதி. அதனால வந்து நல்லா ரொம்ப அழுத்தாம மிருதுவா அழுத்தணும். இப்போ அதெல்லாம் எலும்பு உள்ள இடம். அடுத்தது அந்த மேடான பகுதி இருக்கு இல்லைங்களா, அது வந்து கொஞ்சம் நல்லா அழுத்தமா கொடுக்கலாம். அந்த இடத்துக்கு அழுத்தம் போய் சேரணும்னா நல்லா அழுத்தமா கீழே வரல வந்துட்டாங்க பார்த்தீங்களா. அதாவது இந்த இடத்துல 3 லைன் வரும், இந்த இடத்துல 3 லைன் வரும், இந்த இடத்துல 3 லைன் தான் வரும். 3 3 லைன் தான் வரும். ஆனால் இப்படி போயிட்டு இப்படி தான் வரணும். எடுத்து எடுத்து வைக்கக்கூடாதுங்க. இப்படி போயிட்டு இப்படி வர்றோம், இப்படி போயிட்டு இப்படி வர்றோம், அந்த மாதிரி செய்யணுங்க. புரியுதுங்களா? இல்லை இன்னும் கொஞ்சம் இதாக சொல்லணுங்களா? சரி, இப்போ பாருங்க, 2 விரல்களையும் ஒரு, அதாவது எந்த கால் மடிக்கிறோமோ அந்த கட்டை விரல் மேலே வச்சுருக்காங்க பாருங்க. அதுக்கு கீழே இடது கட்டை விரல் வச்சிருக்காங்க. அது அதே மாதிரி கீழே 8 விரல் முன்ன வச்ச மாதிரியே கீழே 8 விரல் இருக்கு பார்த்தீங்களா? இப்போ மேலேருந்து கீழே வர்றாங்க, கீழேயும் அழுத்தம் கொடுக்குறாங்க, மேலேயும் அழுத்தம் கொடுத்துக்கிட்டு வராங்க. மேலேருந்து கீழே வரையிலும் அப்படியே கீழே இருந்து அப்படியே மேலே வருவாங்க. கீழேயும் அழுத்தம் கொடுக்கணுங்க 8 விரல்ல, மீண்டும் மேலேருந்து கீழே. புரியுதுங்களா? புரியுதுங்களா? நாங்கள் கரெக்ஷன் பண்ணுவோம் இருந்தாலும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பார்த்து செஞ்சு முடிச்சாச்சுங்க. இப்போ மொழி பகுதி இருக்கு இல்லைங்களா, இதை வந்து 2 கட்டை விரல்லையும் 2 கட்டை விரல்ல மேலே வைக்கணும். இந்த மொழியை விட்டுட்டு மொழிக்கு அடியில் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, வச்சுட்டு கீழேயும் 8 விரல் மோதணுங்க. எல்லாத்துலேயுமே கீழே 8 விரல் மோதணும். மேலே இருந்து கீழே இருந்து மேலே மொழியை விட்டுட்டு பாருங்க அரை வட்டமாக கீழே இருந்து மேலே, மேலே இருந்து கீழே, மீண்டும் கீழே இருந்து மேலே. அதாவது கீழேயும் 8 விரல் அழுத்தம் கொடுக்கணும், மேலேயும் 2 விரல் அழுத்தம் கொடுக்கணும். சரிங்களா?
கால் நல்லா இழுத்து விட்டுக்கோங்க. வெளியில இழுத்துட்டீங்கன்னா தான் உங்களுக்கு ஈஸியா இருக்கும்.
கால் தொடைக்கு வெளியில வந்தாதாங்க இது செய்ய முடியும். சரி, இப்போ பாருங்க, இப்போ வலது கால் நீட்டி இருக்காங்களா, வலது கையை மசாஜ் பண்ணுங்க. வலது கையை மேலே வச்சிருக்காங்க, இடது கை கீழே வச்சிருக்காங்க. அதாவது மொழியினுடைய மேல் பகுதி அடிப்பகுதியும் வச்சிருக்காங்க. வலச்சுழலா 1 2 3, anti clockwise 1 2 3, மீண்டும் கிளாக் வைஸ் 1 2. முளைக்கு மசாஜ் பண்றாங்க. நம்ம எலுமிச்சம்பழம் உருட்டுவோம் பார்த்தீங்களா, மேலேயும் அழுத்தம் கொடுக்கணும், கீழேயும் அழுத்தம் கொடுக்கணும். 2 கையும் வச்சு செய்திருக்காங்க பார்த்தீங்களா. இப்போ வலது கால் நீட்டி இருக்காங்க, அதனால வலது கையை பாருங்க, உள்ள கையை உள்ள விட்டு இப்படி பிடிச்சிருக்காங்க. உள் பக்கம் தான் விட்டு பிடிக்கணும். இப்போ இந்த கையில வந்து பாதத்தை பிடிச்சிருக்காங்க. பாதத்தை அதாவது ஒரு கையில வந்து காலை பிடிச்சிருக்காங்க. அந்த முழி இந்த பகுதி சுழற்சிக்காக பிடிச்சிருக்காங்க. இப்போ கீழே இருந்து மேல் நோக்கி, நோக்கி 1 2 3, மீண்டும் கீழ் நோக்கி 1 2 3, மீண்டும் மேல் நோக்கி 1 2. சரி, இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் 5 5 முறை செய்யணுங்க. இப்போ 3 முறை மட்டும் செஞ்சு காமிச்சிருக்காங்க. அதாவது கையை எந்த கால் நீட்டுறோமோ அந்த காலுக்கு கையை உள்ள விட்டு பிடிக்கணும். அதே மாதிரி இந்த விரலை இப்படி பிடிச்சிக்கிட்டு சுழட்டணும் அந்த மணிக்கட்டுக்கு இதுக்காக. இப்போ பாருங்க, இந்த காலை பிடிச்சி கொடுப்பாங்க. இப்போ பாருங்க, இந்த சதைப்பகுதி இருக்கு இல்லைங்களா, அந்த சதையை மட்டும் கீழே இருந்து அப்படியே மேலே வரையில ஒரே ஒரு முறை மட்டும், நம்ம கால் வலிச்சா நாவல் கொடுக்குறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரே ஒரு முறை மட்டும் செய்தா போதும். இப்போ இதே மாதிரி அடுத்த காலுக்கும் செய்யணுங்க.
செஞ்சிடலாம் ஒரு கால்.
மேலே வந்து அந்த கட்டை விரல் பாருங்க, அது வந்து இப்போ கட்டை விரலுக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க. கட்டை விரல் அகலமாக இருக்கிறதுனால 2 கட்டை விரல் அழுத்தம் கொடுக்குறாங்க. எப்பவுமே இந்த சதப்பகுதியில் தான் கொடுக்கணும், அதை மறந்துடாதீங்க. அடுத்த 2 விரல் ஒவ்வொரு உறுப்புகளுக்கு நம்ம பாதத்தில் முடியுது எல்லா நரம்புகளும், அதுக்கு அடுத்த 2 விரலுக்கு 2 விரல். அந்த கீழே குழி விரலும் செய்துடுறாங்க. இது ஒரு வருமா போயிட்டு இருக்கு அந்த இடத்துல. இப்போ இங்கே மேடான பகுதி செய்கிறாங்க. அப்படியே பாருங்க, மேலேருந்து கீழே, கீழேருந்து மறுபடியும் மேலே, கட்டை விரலேருந்து சுண்டு விரல் வரலும் போகணும், சுண்டு விரலேருந்து கட்டை விரல் வரலும் வரணும். அதே மாதிரி அந்த குழிவான பகுதி வந்து வயிற்று பகுதிங்கிறதுனால மிருதுவாக செய்யணும் கொஞ்சம். கீழே மேலேருந்து கீழே, கீழேருந்து மேலே அப்படியே வந்துக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் அந்த இது குதிகால் பகுதி கொஞ்சம் அழுத்தமாக கொடுக்கலாம். அது எலும்புகள் உள்ள இடத்துக்கு போகிற நரம்புகள், அதனால கொஞ்சம் அழுத்தமாக கொடுக்கலாம். சரி, இப்போ கையை ரெண்டு, இப்போ இடது கால் இருக்குனால இடது கட்டை விரல் மேலேயும் வலது கட்டை விரல் கீழேயும் வச்சு மேலேருந்து கீழே வர்றாங்க. அது கீழே பாருங்கள், அந்த 8 விரலும் கீழேயும் அழுத்தம் கொடுத்துக்கிட்டே வரணும். மேலே கட்டை விரல் கீழே 8 விரல் அழுத்தம் கொடுத்துட்டு வரணும். கீழே இருந்து மேலே, மீண்டும் மேலே இருந்து கீழே 3 முறை செய்யணும் இது. சரி, இப்போ முழிக்கு மசாஜ் கொடுக்குறாங்க பாருங்க, அரை வட்டமாக கீழே இருந்து மேலே, கீழேயும் எப்பவுமே இதில் கவனிங்க, கீழேயும் 8 விரல் வந்து அழுத்தம் கொடுக்குறாங்க. மேலே இருந்து கீழே, மேலே மட்டும் செய்யல, அவங்க கீழேயும் அழுத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, கீழே இருந்து மேலே. இப்போ இடது கால் இருக்கிறதுனால இடது கை உள்ளங்கையும் உள்ளங்கையில் தான் செய்யணும். உள்ளங்கை மேலே வச்சுருக்காங்க, அடிப்பக்கம் வந்து வலது உள்ளங்கை மேலே, வலது கை கீழே வச்சுருக்காங்க. கீழேயும் சொல்லி கொடுக்கணும். அவங்க மேலே செய்கிறது மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும், கீழே செய்கிறது தெரியாது. வளைச்சுள்ளலா 1 2 3 anti clockwise 1 2 3, மீண்டும் கிளாக் வைஸ் 1 2. நல்லா உள்ளங்கையில் மசாஜ் பண்ணணும். சரி, இப்போ
கையை மாற்றிக்கோங்க. எந்த கால் மேலே இருக்குதோ அந்த மேலே இருக்கணும், அப்பதான் நல்லா இருக்கும்.
அப்போ தான் அந்தந்த காலுக்கு வச்சிங்கன்னா. இப்போ இடது கால் நீட்டுறதுனால இடது கால் கையை பாருங்க உள்ளே விட்டு பிடிச்சிருக்காங்க. இப்போ வலது கையில் வந்து அந்த பாதத்தை பிடிச்சிக்கிட்டாங்க, மேல் நோக்கி, மேல் நோக்கி, கீழ் நோக்கி.
கட்டை விரல் முன்னாடி வந்துட்டோம்.
கட்டை விரல் பிடிச்சிருக்காங்க கீழ் நோக்கி. 3 5 5 முறை செய்யணுங்க இது. அவங்க 3 முறை மட்டும் செய்வாங்க. கீழ் நோக்கி, மறுபடியும் மேல் நோக்கி, மறுபடியும் கீழ் நோக்கி. சரி, இப்போ காலை பிடிச்சி கொடுக்குறாங்க பாருங்க. இந்த சதப்பகுதியில் மட்டும் இதெல்லாம் நமக்கு வர்மா பாயிண்ட், உடம்புக்குள்ளே போகிற வர்மா பாயிண்ட்டு, அந்த இடம் மட்டும் அப்படியே பிடிச்சி கொடுங்க. கீழேருந்து ஒரு முறை மேலே போனால் போதும். வலது கால் கட்டை விரல் வர மாதிரி வச்சுக்கோங்க. கட்டை விரல் மட்டும், வலது கால் கட்டை விரல், இடது கால் கட்டை விரல் வர மாதிரி. இப்போ அதாவது கட்டை விரல் முன்னாடி, 8 விரல் பின்னாடி. அங்கே பாருங்க, இங்கே கொஞ்சம் கவனிங்க.
வலது கால் அடியில.
இது வந்து நம்ம கிட்னிக்கு போகிற இடம், மேலேருந்து கீழே.
வலது கால் அடியிலையா? இடது கால் மேல.
வலது கால் வலது விரலுக்கு மேல.
அப்படிதான் கரெக்டா தான்
இருங்க இருங்க, இது கவனிங்க. அங்கே பாருங்க, கட்டை விரல் முன்னாடி, 8 விரல் பின்னாடி வச்சு அப்படியே மேலேருந்து கீழே வராங்க.
நான் கரெக்டாக வச்சுக்கிறேன். என்னால உட்காரவே முடியல. ஐயோ, இதுதானே வேலைத்தனம் பண்ணுது.
இது 5 முறை செய்யணும்.
இப்படி உட்காரவே முடியல.
கொஞ்சம்
இப்போ பாருங்க, அவங்க வந்து
உட்காந்துக்கலாம்க்கா.
இதுல ஒன்று கவனிக்க.
வந்து.